சார், உங்கள் பேர் என்ன சார்?
வணக்கம் சார்.
ஆ.
சார், நான் கோட்டூர் கோபி சார்.
நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் சமூக ஆர்வலராக இருக்கேன்.
சரி சார். இந்த பாஜகவோட அண்ணாமலை அவரோட ஸ்பீச்சை நீங்கள் கேட்டிருக்கீங்க.
ம். ஆமாம்.
அவரை பார்க்கும்போது உங்களோட நம்மளுடைய பெருந்தலைவர்களை யாரை நினைவு கூறப்படுகிறது?
எனக்கு டாக்டர் கலைஞர் ஞாபகம் தான் சார் வருது.
ஆ.
ஏன்னா அவரோட பேச்சு, அவரோட இதெல்லாம் நிறைய நான் பார்த்துருக்கேன். அவர் ரொம்ப தமிழ் ஆற்றல் படைச்சவர்.
ம்.
ரொம்ப அருமையாக யார் பத்திரிக்கையாளரும் சரி, பொதுமக்களிடையே அவர் எப்போ எங்கே போனாலும் அவரோட பதில் கொடுக்கறத அவர் எப்படி பொதுமக்கள்கிட்ட எப்படி நடவடிக்கை, பத்திரிகையாளர்கிட்ட எப்படி நடவடிக்கை, அதெல்லாம் பார்த்து பல வருஷம் ஆகுது.
ம்.
இப்போ அண்ணாமலையை பார்த்தவொன்னு தான் எனக்கு ஒப்பிட்டு பேச தோணுது.
நீங்கள் அண்ணாமலையை வந்து சொல்கிறதுக்கு கலைஞரோட ஒப்பிட காரணம் என்ன?
ம். சார், இவருக்கு நம்ம அண்ணாமலை ப்ரெஸ் மீட் நிறைய நான் பார்த்துருக்கேன். ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்கன்னா அந்த ஒரு கேள்விக்கு 10 விதமான பதில் வச்சிருப்பார் எப்பவுமே. அவரோட கேள்வி அந்த பதில் சொல்கிறதே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவது, அந்த பத்திரிகையாளர்கள் வந்து அந்த அவங்க கேட்கப்போ அவங்களோட மனநிலையும் அந்த சூழ்நிலையும் பார்த்து அதுக்கேற்ற போல பதில் சொல்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை ஒப்பீடு பார்க்கப்போ எனக்கு கலைஞர் ஞாபகம் வருது. கலைஞருக்கு அப்புறம் யாரும் இது போல பேசுறதா எனக்கு தெரியல.
இப்போ அந்த கலைஞரோட அந்த சாதுரியமான பேச்சு உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சால் நினைவு கூறுங்களேன்.
ம். இருக்கு சார். ஒரு வாட்டி ப்ரெஸ் மீட்ல பார்த்தீங்கன்னா, பத்திரிகையாளர்கள் கலைஞரை பார்த்து ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த தமிழ் போராளி பிரபாகரன் கொல்லப்பட்டார் என்ற செய்தி இருக்கு, அது உண்மையா பொய்யா? இந்த கேள்வி கேட்டதுக்கு கலைஞர் ஒரு வேளை பொய்ன்னு சொன்னாலும் சர்ச்சையா இருக்கும், உண்மைன்னு சொன்னாலும் சர்ச்சையா இருக்கும். அந்த நேரத்தில் நாற்காலியில எழுந்தவர் மறுபடியும் அமர்ந்துட்டு போராளிக்கு என்றும் சாவே இல்லை அப்படின்ட்டு ஒரு திறமையான பதில் சொன்ன. தமிழும் ஆன்மீகமும் பிணைந்திருக்கக்கூடியது. அதையே பிரித்து நாத்திக வழியில தமிழகத்தை ஆண்டுட்டு போனவர் தான் கலைஞர்.
இப்போது கலைஞர் இல்லாத இந்த கட்சியில் வந்து நிறைய சர்ச்சைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
அதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள்.
சார், இப்போ கலைஞர் பார்த்தீங்கன்னா அறிவாற்றால தன் கட்சிக்காரங்க எல்லாரையும் ஒரு கட்டுக்கோப்பால வச்சிருப்பாரு. சார், இன்னைக்கு ஜாஃபர் சாதிக் அவரோட சர்ச்சை பெருசாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ட்ரக் மாஃபியாவா இருக்கார், உலக அளவில் பேசப்படுது. அதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ அதை நான் அந்த ட்ரக் மாஃபியான்ற அந்த ஒரு பேரால திமுகவோட பேரே கெட்டு போயிருக்கு. இதே கலைஞர் இருந்திருந்தால் ஒரு சிறு வயதிலேயே இவங்கிட்ட எவ்வளோ இவங்க பணம் வந்துட்டு இருக்கு அதை கண்டறிந்தால் உளவுத்துறை மூலம் அவன் யாரு என்ன ஏதுன்ட்டு கண்டுபிடிச்சு அவன் மேல தக்க நடவடிக்கை எடுத்திருப்பான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பாஜகனா அண்ணாமலை அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே போல பார்த்தீங்கன்னா திமுகனா நம்ம கலைஞர், அவரை தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அவரோட ஆளுமையில திமுகன்ற கட்சி சிறப்பாக இருந்தது. ஆனா இன்றைய காலகட்டத்துல ஒண்ணுமே இல்லை. அவரே இல்லாதப்போ அந்த கட்சிக்கு என்ன இருக்கு? இதெல்லாம் வச்சுதான் சொல்றேன், அண்ணாமலை அறிவாற்றல் பார்க்கும்பொழுது கலைஞரோட அறிவாற்றல் தான் ஞாபகம் வருது.